வணக்கம் நண்பர்களே, தைப்பூச சிறப்பை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். தை மாதத்தில் பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து வரும் நன்னாளை தைப்பூச தினமாக கொண்டாடப்படுகிறது. சூரியன் மகர ராசியில் இருக்கும் பொழுது சந்திரன் கடக ராசி பூச நட்சத்திர தினத்தன்று ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கும். அந்த தினமே தைப்பூச தினமாக கருதப்படுகிறது. முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த நாளாக தைப்பூசம் கருதப்படுவதால் லட்சக்கணக்கான முருக பக்தர்கள் விரதமிருந்து காவடி எடுத்து அலகு குத்தி முருகனை வழிபடுவது வழக்கம். தைப்பூச தினத்தன்று முருகன் கோயிலில் காவடி செலுத்துதல், பால்குடம் எடுத்தல் போன்ற பல்வேறு நேர்த்திக் கடன்களை பக்தர்கள் நிறைவேற்றி வருகின்றனர். மேலும் முருகனின் அறுபடை வீடுகளில் ஒன்றான பழனியில் தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலிருந்தும் தைப்பூசத்தை முன்னிட்டு லட்சக்கணக்கான பக்தர்கள் பழனிக்கு பாத யாத்திரையாக செல்வது தனி சிறப்பாகும். சென்னையிலிருந்தும் கேரளா, கர்நாடகாவிலிருந்தும் பக்தர்கள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளனர். எனவே பழனி அங்கு விழாக்கோலம் போல காட்சியளித்துக் கொண்டே இருக்கும் தைப்பூச தினத்தன்று. முருகனின் மற்றொரு படைவீடான திருப்பரங்குன்றத்தில் திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமிக்கு எண்ணற்ற பக்தர்கள் கிரேனில் தொங்கியபடி பறவை காவடி எடுத்து அங்கு நேர்த்திக் கடனை செலுத்துகின்றனர். மேலும் நெல்லை மாவட்டம் திசையன்விளை அருகே வங்க கடலோரம் அமைந்துள்ள உவரி சுயம்புலிங்க சுவாமி கோவிலில் தைப்பூச தேரோட்ட திருவிழா லட்சக்கணக்கான பக்தர்களால் கூடி கொண்டாடப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் அருள்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை என சொல்லப்படும் வடலூர் வள்ளலார் அவர்களின் ராமலிங்க சுவாமி தைப்பூச தினத்தன்று சமாதியானதை முன்னிட்டு அந்நாளில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கூடி வள்ளலார் விழாவை கொண்டாடி மகிழ்கின்றனர். மேலும் ஆண்டுதோறும் சமயபுரம் மாரியம்மன் கோயிலில் தைப்பூச திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறுகிறது. தைப்பூச விழாவிற்கு கண்ணாடி பல்லாக்கில் புறப்பட்டுச் செல்லும் அம்மன் வடகாவேரியை அடைகிறார். அங்கு தனது அண்ணனான ஸ்ரீரங்கம் ரங்கநாதரிடம் சீர்வரிசை பெற்று திரும்புகிறார். அது சிறப்பு நாளாக கொண்டாடப்படுகிறது. மேலும் இந்தியாவில் மட்டுமல்லாது இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா, மெரிசியல் ஆகிய நாடுகளில் தைப்பூசம் கொண்டாடப்படுகிறது. தைப்பூசத்தை முன்னிட்டு மலேசிய அரசு விடுமுறை விடுவது குறிப்பிடத்தக்கது.